வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நாம ஒரு மோட்டிவேஷன் கதையை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அக்டோபர் 14, 1964 டோக்கியோவில் உள்ள ஜப்பான் தேசிய விளையாட்டரங்கம். ஆண்களுக்கான 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை 70,000 பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருந்தனர். சீருடை எண் 67 அணிந்த இலங்கையின் ரணதுங்க கருணானந்தா தொடக்க கோட்டில் நின்றார். துப்பாக்கி முழங்கியது. 38 ஓட்டப்பந்தய வீரர்கள் ஒரே நேரத்தில் புறப்பட்டனர். அந்த போட்டியில் 400 மீட்டர் தடத்தில் 25 சுற்றுகள் ஓட வேண்டும். பந்தயம் முடிவதற்குள் 9 வீரர்கள் பாதியிலேயே விலகிவிட்டனர். ரணதுங்கா கருணானந்தா மிகவும் பின்தங்கி இருந்தார். ஒரு முழு சுற்றே பாக்கி இருக்கும் நிலையில் ஒரு வீரர் முதலிடத்தை பிடித்தார். வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களுக்கான வீரர்கள் எல்லைக்கோட்டை தாண்டிய பின்னரே போட்டி முடிவடைந்தது. கூட்டம் எழுந்து மெதுவாக களையத் தொடங்கியது. ஆனால் கருணானந்தா ஓடுவதை நிறுத்தவில்லை. அவர் இன்னும் ஒரு சுற்று ஓட வேண்டும். போட்டியே முடிந்த பின்னரும் எல்லைக்கோட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தார். கடுமையான வலி, விலாவை பிடித்தபடி ஓடினார். யாரோ ஒருவன் இதை கவனித்தான். கேலியாக கூச்சலிட்டான். விரைவில் மற்றவர்களும் சேர்ந்து கேலி செய்தார்கள். மைதானத்தை விட்டு போவதை நிறுத்திவிட்டு பலரும் இதை கவனிக்க ஆரம்பித்தார்கள். விரைவில் யாரோ ஒருவர் கைத்தட்ட தொடங்கினார். பின் மற்றவர்களும் இணைந்தனர். ஒரு பகுதி பிறகு ஒட்டுமொத்த மைதானமே கைத்தட்டத் தொடங்கியது. 70,000 மக்கள் எழுந்து நின்று கடைசியாளாக வரும் ஒரு மனிதருக்காக ஆரவாரம் செய்தனர். ஓடுவது யார் என யாருக்கும் தெரியாது. ஆனால் எண் 67 ஓடுகிறது என ஒட்டுமொத்த மைதானமும் 67ஆம் எண்ணை உற்சாகப்படுத்தி ஆரவாரம் செய்தது. நாட்டுப்பற்று மிக்க ஜப்பானியர்களுக்கு இத்தனை வழியிலும் தன் முயற்சியை கைவிடாமல் எடுத்த காரியத்தை முடிக்க நினைத்த கருணானந்தாவின் அந்த வீரம் பிடித்திருந்தது. அவர் எல்லைக்கோட்டை கடக்கையில் தங்கப்பதக்கம் வென்றவருக்கு கூட கிடைக்காத அளவுக்கு மகிழ்ச்சி, ஆரவாரமும் கைத்தட்டலும் கிடைத்தன. செய்தியாளர்கள் அவரை சூழ்ந்தனர். பந்தயத்திற்கு பிறகு ஏன் முயற்சியை கைவிடவில்லை என்று அவரிடம் கேட்டனர். எனது நாட்டில் எனக்கு ஒரு சிறு மகள் இருக்கிறாள். அவள் வளர்ந்த பிறகு அவளது தந்தை டோக்கியோ ஒலிம்பிற்கு சென்றார் என்றும் பந்தயத்தில் தோற்றாலும் கடைசி வரை ஓடி முடித்தார் என்றும் அவளிடம் சொல்லுவேன் என்றார். இந்த கதையில் இன்னும் ஒரு முக்கிய தகவல் இருந்தது. கருணானந்தா அதன் பின் இலங்கை சென்று விட்டார். ஆனால் அவருக்கே தெரியாமல் அவர் அங்கே ஒரு புகழ்பெற்ற மனிதராகிவிட்டார். அவரது கதை தொடக்கப்பள்ளி பாட புத்தகங்களில் சேர்க்கப்பட்டது. சீருடை எண் 67 என்ற தலைப்பிலான ஒரு கட்டுரை பல லட்சம் ஜப்பானிய பள்ளி குழந்தைகளுக்கு அவரது கதையை சொன்னது. பல தலைமுறை ஜப்பானிய பள்ளி மாணவர்கள் இக்கதையை கேட்டு வளர்ந்தார்கள். இக்கதையின் நீதிகளை கொண்டு தேர்வுகள் எழுதினார்கள். அந்த பாடப்புத்தகம் 1971 முதல் இன்று வரை ஜப்பானிய பாடப்புத்தகங்களில் உள்ளது. ஆனால் இது எதுவும் கருணானந்தாவுக்கு தெரியாது. அது சமூக ஊடகங்கள் இல்லாத காலம். இலங்கைக்கும் ஜப்பானுக்கும் அதிக அளவில் தொடர்புகளும் இல்லை. 1964 ஒலிம்பிக் முடிந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு கருணானந்தா ஒரு விபத்தில் நீரில் மூழ்கி இறந்தார். அவருக்கு அப்போது வயது 38 தான்.
2016இல் இலங்கையை சேர்ந்த ஒரு இளம்பெண் பேரிடர் தடுப்பு குறித்த முதுகலை படிப்புக்காக ஜப்பான் வந்தடைந்தார். அவர் பெயர் ஓஷாதி நுவதிங்கா ஹல்பே. அவர் கருணானந்தாவின் பேத்தி. அவர் குறிப்பிட்ட அந்த சிறு மகளின் மகள். ஆனால் முதுகலை படிப்பும் கடினமாக இருந்தது. அவரது ஜப்பானிய மொழி அறிவு போதவில்லை. 2018இல் பட்டம் பெற்ற பிறகு தனது எதிர்காலம் குறித்து அவர் குழப்பமடைந்தார். மீண்டும் இலங்கைக்கே திரும்பிச் செல்லலாம் என்று அவர் கருதினார். அப்போது ஒரு நண்பர் அவர் தாத்தா ஓடிய பந்தயத்தின் காணொளியை அவருக்கு அனுப்பினார். சீருடை எண் 67 அந்த தடத்தில் தள்ளாடி ஓடுவதை அவர் பார்த்தார். கூட்டம் ஏளனத்திலிருந்து நெகிழ்ச்சிக்கு மாறுவதை கண்டார். அவர் பந்தயத்தை முடிப்பதை பார்த்தார். என் தாத்தா ஜப்பானில் ஒரு ஹீரோ. இத்தனை பேர் அவரது கதையை கேட்டு எடுத்த காரியத்தை முடிக்கும் உத்வேகத்தை பெறுகிறார்கள். நான் மட்டும் எப்படி தோற்றுப்போய் திரும்புவேன் என்று எண்ணினார். ஓஷாதி ஜப்பானிலேயே தங்குவது என முடிவெடுத்தார். அவர் ஒரு ஜப்பானியரை மணந்து தனது தாத்தாவை கௌரவித்து அந்த நாட்டிலேயே ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொண்டார். சில தோல்விகள் தோல்விகள் அல்ல, அவை மாபெரும் வெற்றிகள். சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்துவிட்டு திரும்புபவன் கூட சோஃபாவில் படுத்து கிடப்பவனை விட பெரிய வீரன்தான். கருணானந்தாவின் வாழ்க்கை உணர்த்தும் பாடம் இதுவே.